பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு கப்பு மாவு, அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை இதில் போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு உண்டான பொருள் காட்டுறோம். அதில் ஒரு கப்பு மாவுக்கு அரை கப் பொட்டுக்கடலை, இதை பொடி பண்ணி சலிச்சு போட்டுக்கலாம். அதுக்கு மசாலாவுக்கு சீரகம், மிளகு, பூண்டு, பெருங்காயத்தூள், பெருங்காயம் இதில் போட்டுக்கலாம். பூண்டு இதையும் அரைச்சி போட்டுக்கலாம். சீரகம், மிளகு எல்லாத்தையும் இதிலே போட்டு நுணுக்கிட்டோம் பாருங்கள். இதை சலிச்சுக்கலாம். இந்த மிச்ச சீரகத்தூள் மிளகுத்தூள் வருது, அதை இந்த மிக்சியில் போட்டு அந்த பூண்டோடு அரைச்சிக்கலாம். இந்த பூண்டு போட்டு அரைச்சிக்கலாம். இது ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு, உப்பு போடுறோம். தூள் உப்பு தான் போடணும் இதுக்கு, ரெண்டாக கரைச்சி ஊற்றணும். தூள் உப்பு போட்டாச்சு. இது பூண்டுமும் இந்த மிச்ச கலவையை அரைச்சி வடிகட்டி இதில் விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி மாவை பிணைஞ்சிக்கலாம். சக்கை இருந்தால் அந்த இதில் வந்து நிரண்டிக்கு நின்றுக்கும், அதனால் இதை எடுத்துக்கலாம். இதை ஊற்றிக்கிட்டு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சு காட்டு காட்டி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு குழிக்கரண்டி கொஞ்சம் கண்ணை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அச்சுலையும் புளி ரிப்பன் பக்கோடா இந்த அச்சுலையும் புளியணும். இதை பிணைஞ்சிக்கிட்டு நீங்கள் எண்ணெய் காய வச்சுட்டு காட்டுறோம். இந்த ஒரு குழி கரண்டி எண்ணெய் காஞ்சிருச்சு, இது ஊற்றிக்கலாம். போதும், அவ்வளோதான்.
கரண்டி விடுவோம். இது நல்லா பிணைஞ்சு லைட்டாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பக்கத்துக்கு பிணைஞ்சிக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து பிணைஞ்சிக்கணும். உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். சாப்பிட்டு பிணைஞ்சிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு பிணைஞ்சிக்கணும். நல்லா பிணைஞ்சிட்டு ஈர துணி போட்டு பொத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம போட்டு உரல்ல அப்படியே புழிஞ்சு விட்டுற வேண்டியது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெய் ஊற்றியாச்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இனி உங்களுக்கு நாங்கள் போட்டு காட்டுறோம். உரல்ல கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம போட வேண்டியது. இதில் மிளகு, சீரகம், கடல மாவு வேறையா, பொட்டுக்கடலை மாவு வேறையா போட்டிருக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பாருங்கள், ஒரு ஏடு வேக பாருங்கள், நல்லா வெந்துக்குச்சு. நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். பாருங்க, சலங்க அடங்கின முன்னாடி எடுத்துக்கலாம். போட்டுக்கலாம். இப்போதைக்கு கேட்டு இது சரியாக வராதாப்பா.
இருக்கும். பொடி அச்சுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. பொருள் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. காடாக இருக்காது. போட்டோம், நல்லா நைஸாக இருக்குது மாவுனால நல்லா பொறு பொருன்னு வந்துருக்குது பாருங்கள். ஹார்டாக இருக்காது, நல்லாயிருக்கும். தீபாவளி பலகாரத்தில் இது ஒன்று பார்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் செய்யுங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நீங்களும் செய்யுங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.